ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உன் வராகியம்மா இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ எதெல்லாம் நடக்க வேண்டும் என ஆசை ஆசையாய் எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அது எல்லாவற்றையும் இனி உன் வாழ்வில் என் அன்பு பிள்ளையான உனக்காகவே நடத்தி கொடுக்கப் போகிறேன். நான் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன். நான் ஒருபோதும் தவறாய் எதுவும் செய்யவும் மாட்டேன் என்பதை நீ அறிவாய்தானே? இதோ உனக்கு வாக்கு கொடுத்தபடியே உன் வாழ்க்கையவே அழகானதாக மாற்ற வந்து விட்டேன். நீ தகுதிக்கு மீறி ஒரு நாளும் ஆசைப்பட்டது கிடையாது. அப்படி ஆசைப்பட்டாலும் அதில் தவறில்லை என்றுதான் நான் சொல்வேன். ஏனெனில் ஆசை என்பது மனிதர்களுடைய வாழ்வில் இயல்பான ஒரு விஷயம். ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைவதற்காக உனது தகுதியையும் திறமையும் நீ அதிகமாக வளர்த்து கொள்வதுதானே சிறப்பாக இருக்கும். படைப்பிலேயே பிரம்மாண்டமான படைப்பு உன்னுடைய மனதுதான். அதை அழகுபடுத்தினால் நிச்சயம் உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிவிடும். கொஞ்சம் எல்லாரிடத்திலும் பணிவோடும் துணிவோடும் நடந்து கொள். நீ பணிந்து போவதன் மூலமாக அது நிச்சயமாக உன்னை பலவீனமான ஆளாக காட்டாது. அது உனது தகுதியை தான் மேலும் உயர்த்தும். எல்லா இடங்களிலும் எப்போதும் நீ துணிந்து பேசி பழகினால் அது உனக்கே உன்னுடைய திறமையை அதிகமாக்குவதாகவும் உனக்குள் தன்னம்பிக்கையை கொடுப்பதாகவும் மாறும் என் செல்லமே. உனக்குள் இருக்கக்கூடிய உண்மை என்பது ஒரு இனிமையான உணர்வு. அந்த உண்மையின் அருமை தெரியாதவர்கள்தான் பொய்யை பேசி இந்த உலகில் பாழாய் போய்கொண்டிருக்கிறார்கள். நீ எப்போதும் யாருக்கும் வேண்டுமென்று துரோகம் செய்ததும் கிடையாது, பொய்யாய் பேசி பொய்யாய் நடித்து வாழ்ந்ததும் கிடையாது. அப்படிப்பட்ட என் செல்ல பிள்ளையான உனக்காக தான் உன்னையே ஆசீர்வதித்து நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அற்புதமாய் உன் வாழ்வில் நடத்தி கொடுக்கப் போகிறேன். அழகின் ஆயுட்காலம் குறைவு என்பதை கண்டு உணராத மனிதர்கள்தான் அழகையே பெரிதாய் நினைத்து பேசிக் கொண்டிருப்பார்கள். என் அன்பு பிள்ளையான நீ உன் மனதை அழகாய் வைத்திருக்கிறாய், அதுவே எனக்கு போதும். நிச்சயமாக உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லதாய் நடக்கும் என் செல்லமே. நீ உன் அழகுக்காக செலவிடும் நேரத்தை காட்டிலும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக அதிக நேரம் செலவழிக்கிறாய். உன் வராகி அம்மாவை நினைப்பதும் கூட அந்த வகையில்தானே. நீ என்னை நினைப்பதன் மூலமாக உன் வாழ்வில் நல்ல விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். அது மட்டுமல்லாமல் எது உன் வாழ்க்கைக்கு அவசியமோ, எது உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றமான விஷயமோ அதையும் நானே உன் கூட இருந்து உனக்காக நடத்தி கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கை என்னும் கண்ணாடியை கவனமாக கையாள தெரிந்து கொள். இல்லையெனில் அவசரப்பட்டு கீழே போட்டுவிட்டால் நொறுங்கி போய்விடும் அல்லவா? அதே போல்தான் வாழ்க்கையில் எப்போதும் நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் நல்ல செயல்களும் ஒழுக்கமும் வேண்டும் என் செல்லமே.
வேலையில் அக்கறை குறைவாக இருந்தால் சோம்பேறியாக மாறிவிடுவாய். ஒழுக்கம் இல்லை என்றால் குற்றவாளியாக மாறிவிடுவாய். வாகனம் ஓட்டும் போது கவனம் இல்லாதவன் தானே பல விஷயங்களில் மாட்டி சிக்கி தவிக்கிறான். வியாபாரத்தில் கவனமில்லாத மனிதன் கடனாளியாக மாறிவிடுவான். உணவில் கவனம் செலுத்தாமல் அக்கறை இல்லாமல் இருப்பவனும் நோயாளியாய் மாறிவிடுவான். நீ எப்போதும் இதில் எந்த வகையிலும் இல்லாத அளவிற்கு சிறப்பான சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ வேண்டும். நீண்ட ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் பொறுமையோடும் பொறுப்போடும் கவனத்தோடும் தெளிவோடும் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். தேடாத போது கிடைப்பதும் தேடும்போது தொலைவதும் தானே வாய்ப்புகளாகவும் வாழ்க்கையாகவும் உனக்கு இருக்கிறது. எதை நீ எப்போது தேடினாலும் அது தேடும்போது கிடைப்பது கிடையாது. ஆனால் வேறு விஷயத்திற்காக நீ முயற்சி செய்யும் போது அப்போதுதான் இது வந்து உனக்கு கிடைக்கும். அப்படிதானே வீட்டில் உள்ள பொருட்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, உனக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா விஷயங்களையும் அறிந்த நான், எதை எப்போது உனக்கு கொடுக்க வேண்டும் என புரிந்த நான், சரியாகபடி சரியான விஷயங்களை சரியான முறையில் உன் வாழ்வில் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். உனக்கு எதிராக ஒரு சில செயல்களை செய்து கொண்டு உனக்கே எல்லா விஷயங்களையும் துரோகமாய் செய்து வீழ்த்த நினைக்கக்கூடிய மனிதர்களின் செயல்களை பார்த்து நீ கோபப்பட வேண்டாம். அவர்களை பார்ப்பதையும் அவர்களின் செயல்களை பற்றி யோசிப்பதையும் படிப்படியாக குறைத்துக்கொள். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் முக்கியத்துவத்தையும் நீ குறைத்து கொண்டாலே நீ நிம்மதியாக வாழ்ந்துவிடலாம் என் செல்லமே. நீ ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஆசைப்பட்டு பாவங்களை சேர்த்து கொள்ள வேண்டாம். மற்றவர்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்து நீ நல்வாழ்க்கை வாழ யோசிக்க வேண்டாம் என்றுதான் நான் எப்போதும் என் பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீ அந்த அருமையான பௌர்ணமி நிலவு போல முழுமையாய் உன் வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் உன்னை விட்டு விலகக்கூடிய விஷயங்களை நினைத்து கவலை கொள்ளக்கூடாது. ஏனெனில் அந்த பௌர்ணமியே எப்போதும் அந்த வானில் முழுவதுமாக அப்படியேவா இருந்து விடுகிறது. அதற்கு தேய்பிறையும் இருக்கிறது, வளர்பிறையும் இருக்கிறது தானே. தேய்ந்து போகும்போது ஐயோ தேய்கிறோமே, குறைந்து போகிறோமே என அந்த வான் நிலவு கவலை கொள்வதே இல்லை. ஏனெனில் அதற்கு நன்றாக தெரியும் ஒரு நாள் வளர்பிறை வந்துதான் ஆகும் என. அதே போல்தான் நீயும் உன் மனதை சரி கட்டி கொண்டு மனதிற்கு தைரியம் சொல்லிக்கொண்டு இப்போது துன்பங்களும் கஷ்டங்களும் இருக்கக்கூடிய என் வாழ்வில் இன்பங்களும் மகிழ்ச்சியும் கூடிய விரைவில் வந்து சேரும் என நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழப்பார். அசைக்க முடியாத நம்பிக்கையும் அமைதியும் பொறுமையும் உனக்குள் இருந்தாலே நிச்சயமாக நீ வெற்றியை பெற்றுவிடலாம் என் செல்லமே.
இடைவிடாத மழை போல உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஓயாமல் வந்து கொண்டே இருந்தாலும் நீ கவலை கொள்ளாதே. உனக்கான குடையாக உன் வராகி அம்மா நான் வந்து நிற்பேன். ஒருபோதும் நீ கஷ்டப்படும்படி விட்டு நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன் என் செல்லமே. எது நடந்தாலும் எல்லாமே எனது அருளால் தான் நடக்கிறது. கஷ்டமோ நஷ்டமோ அதிலிருந்து நான் உனக்கு நிவாரணம் அளிப்பேன் என்ற நம்பிக்கையோடு உன் வேலைகளை செய்யப்பார். நீ துவண்டு போகும் நேரத்திலெல்லாம் உனக்கு துணையாக யாருமில்லை என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து உனக்கு துணையாக நான் என்று அத்தனையையும் சரி செய்ய தயாராகத்தானே இருக்கிறேன். திருப்தி அடையாமல் வாழக்கூடிய மனிதர்கள் ஒருபோதும் நிம்மதியாய் இருக்க முடியாது. உனக்கு என்ன நடக்கிறதோ, உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை திருப்திகரமாய் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மனமோ பொருளோ எதுவாக இருந்தாலும் சில நேரங்களில் அது உடைந்து போகத்தான் செய்யும். ஆனால் அது நிச்சயம் உனக்கு ஒரு புதிய மாற்றத்தை தான் உன் வாழ்வில் உண்டாக்கும். ஆம் என் செல்லமே, ஒரு பொருள் உடையும் பொழுதுதானே அது மீண்டும் புதிதாக உன்னால் வாங்க முடிகிறது. அதே போலதான் உன் மனம் உடையும் போதெல்லாம், நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை தரும் போதெல்லாம் அது மீண்டும் ஏதாவது ஒரு விதத்தில் மாறி உனக்கான நல்ல விஷயமாக மாறும்படி நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லா கெட்ட விஷயங்களுக்குள்ளும் நான் ஒரு நன்மையை ஒளித்துத்தான் வைத்திருப்பேன். இப்போது நீ எதெல்லாம் உன்னுடையது என நினைத்து கொண்டிருக்கிறாயோ, எதையெல்லாம் பெறுவதற்கு ஆசையாய் காத்திருக்கிறாயோ, அது எல்லாவற்றையும் நிச்சயம் உன்னிடமே வந்து ஒப்படைப்பேன். உன் மன சுமைகளையெல்லாம் இறக்கி வைத்து உன் மனதிற்குள் அமைதியும் நிம்மதியையும் தவழுந்துபடியும் பொங்கி பிரவாகமாய் வழிந்தோடும்படியும் நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கைக்கான சூரிய ஒளியாய் உன் வராகியம்மா நான் இருப்பேன். உனக்குள்ளேயே நம்பிக்கை ஒளி இருக்கிறது, உனக்குள்ளேயே வெற்றியின் ஒளி இருக்கிறது. அதை மற்றவர்களிடம் தேடாதே என் செல்லமே. நிச்சயமாக நீ வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் உனக்கு நான் துணை இருப்பேன். உன் மீது அன்போடு இருக்கக்கூடிய உன் வராகியம்மா நிச்சயம் நீ ஆசைப்பட விஷயங்களையெல்லாம் வாங்கி தரத்தான் போகிறேன். ஓம் வராகி.